வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். முத்து வந்துட்டு செமையாக வெளுத்து வாங்கிடுறாங்க மனோஜை. இப்போ ரவியும் செமையாக கோப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் செமையாக டென்ஷனாகி நிற்கிறாங்க, ரோகிணியும் அதுக்கப்புறம் மனோஜும். அப்பா, இவன் மொத்த பணத்தையும் எவ்வளோ அசால்ட்டாக நம்மக்கிட்ட பொய் சொல்லி ஏமாற்றி இவ்வளோ நல்லா ஷோரூம் வச்சதுக்கு காரணமே அவங்க அவனோட மாமனார் தானே சொல்லிட்டு இருந்தான். பார்த்தீங்களாப்பா, அவன் எல்லாரையும் எவ்வளோ முட்டாளாக யூஸ் பண்ணின்னு இருந்திருக்கான், அது கூட நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அது கேட்ட உடனே விஜயா வந்து ரொம்பவே கோவமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்காகடா இவ்வளோ கேவலமான வேலையை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இதெல்லாம் வேணும்னே பண்ணலை, ஏதோ பிஸ்னஸ் நல்லபடியாக டெவலப் ஆகட்டும் தான் பண்ணப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே அண்ணாமலை வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உனக்கு ஏதாச்சும் பண்ணியிருப்பேனேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்பவே கோவமாக இருக்காங்க நம்ம முத்து வந்து. எல்லாரோட பணத்தையும் இவ்வளோ அசால்ட்டாக ஏமாற்றிட்டு எப்படி தான் இவங்களால நிம்மதியாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க முத்து. அதுக்கப்புறம் விஜயாவும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. மாமனார் வீட்டிலேருந்து இவனுக்கு எந்த பணமும் வந்ததில்லை, இவன் சும்மாவே ரோகிணிக்காக இவன் பொய் சொல்லிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோப்படுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சதும் விஜயா வந்து செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே வாடா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ.